இங்க ஒரு குடும்பம் வாடகை வீட்டுல இருக்காங்க. அந்த ஓனர் இவங்களை அசிங்கப்படுத்திடுறாரு. அதனால இவங்க புது வீடு வாங்க நினைச்சு காசு சேர்த்துட்டு வரப்ப அந்த வீட்டுல இருக்க பையன் 12thல மார்க் கம்மியாகிடுறான். அதனால அவனை இன்ஜினியரிங்ல சேர்க்கறதுக்காக இவங்க சேமிச்சு வச்சிருந்த மொத்த பணத்தையும் எடுத்துடுறாங்க. காலேஜ்ல அவன் மெக்கானிக்கல் எடுக்க நினைக்கிறான். ஆனா ஐடிக்கு தான் ஸ்கோப் இருக்குன்னு அங்க இருக்கவங்க சொல்லவும் இவனோட அப்பா இவனை வற்புறுத்தி ஐடி எடுக்க வச்சிடுறாரு. அடுத்தது அவரு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமா வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இவரு நினைச்ச மாதிரி லோனும் கிடைச்சிடுது. இப்ப வீடு வாங்கலாம்னு இருக்கிற இவருக்கு உடம்பு சரியில்லாம போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா இவருக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குன்னு தெரிய வருது. அதுக்கு சர்ஜரி பண்ண இவர் வாங்கின மொத்த லோன் பணமும் சரியாகிடுது. தன்னோட தம்பி கிட்ட வீடு வாங்க காசு கேட்டு போகிறாரு. உன்னை நம்பி கொடுக்க முடியாது, உன்னோட பையனுக்கு வேலை கிடைச்சா கொடுக்கறேன்னு சொல்றாரு. ஆனா அந்த பையன் இன்ஜினியரிங்ல நிறைய அரியர் வச்சிருக்கான். தான் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கஷ்டப்பட்டு படிச்சு எல்லா அரியரையும் கிளியர் பண்ணி கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணா இவனுக்கு பிராக்டிகல் நாலேஜ் இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதனால இவனோட அப்பா மறுபடியும் ஏமாந்து போயிடுறாரு. இப்போ அந்த பையன் படிச்சதுக்கு ஏத்த வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை பாத்துக்கிட்டு இருக்கான். அதனால இவனோட அப்பா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத சொல்றாரு. அதையும் அவன் ட்ரை பண்ணி பார்த்து அதுலயும் அவன் தோத்து போயிடுறான். எல்லாத்துலயும் தோத்துக்கிட்டு இருக்கிறதுனால உடஞ்சு அழுதுடுறான். இப்ப இவன் ஃப்ரெண்ட் மூலமா இவனுக்கு ஒரு பெரிய கம்பெனில வேலை கிடைக்குது. இவனோட தங்கச்சியும் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறா. இப்ப இவங்க ரெண்டு பேரும் லோன் வாங்குறதுக்கு எலிஜிபிள் ஆகிடுறாங்க. இப்ப அந்த லோன் எடுத்து வீடு வாங்கலாம்னு இவங்க நினைக்கிறப்ப இவனோட தங்கச்சிக்கு ஒரு பெரிய இடத்துல இருந்து நல்ல அலைன்ஸ் வருது. அதனால இவங்க மொத்த பணத்தையும் கல்யாணத்துக்கு செலவு பண்ணிடுறாங்க. ஆனா இவனோட தங்கச்ச அந்த பெரிய குடும்பம் கொடுமைப்படுத்தி துரத்தி விட்டுடுறாங்க. அதே நேரம் இவனோட கம்பெனில இவனுக்கு அளவுக்கு அதிகமா வேலை கொடுத்து ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க. அப்படி இருந்தும் தனக்கு இன்கிரிமெண்ட் கிடைச்சா லோன் எடுத்து வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை பாக்குறான். ஆனா இவன் வேலை சரியா பார்க்கலன்னு சொல்லிட்டு இவனோட இன்கிரிமெண்ட்டை கட் பண்ணது மட்டும் இல்லாம இவனோட வேலையை யார் வேணாலும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவனை அவமானப்படுத்திடுறாங்க. அதனால இவன் அந்த வேலையை விட்டுட்டு தன்னோட லைஃப மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்றான். இப்ப இவன் தனக்கு பிடிச்ச மெக்கானிக்கல் வேலையை ஆரம்பத்துல இருந்து கத்துக்க ஆரம்பிச்ச இவன் அதுலயே படிப்படியா டெவலப் ஆகி பெரிய இடத்துக்கு போனதும் இவன் எதிர்பார்த்த மரியாதை இவனுக்கு கிடைக்குது. அதே நேரம் இவனோட தங்கச்சிக்கும் பேங்க்ல நல்ல வேலை கிடைக்குது. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஹார்ட் ஒர்க் இவங்க அப்பாவோட ஆசையான சொந்த வீடை வாங்கி கொடுக்கறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க.